ஹே ஹாய் ஆல், இன்றைக்கி மார்னிங் எழுந்துச்சு அறக்க பறக்க ஸ்கூலுக்கு கிளப்பிக்கிட்டு இருந்தேன். ஸோ அவனுக்கு வந்து பொங்கல் பிடிக்குன்றனால பொங்கல் வச்சு சாம்பார் வைக்க டைம் இல்லை, அதனால பருப்பு மட்டும் வச்சு ஊட்டி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸ்க்கு வந்து அம்மா செஞ்ச சீரக்காயும் இந்த நிலக்கடலை உருண்டையும் தான் வச்சேன். ப்ளஸ் அது கூடயே ஃப்ரூட்ஸும் வச்சு பேக் பண்ணியாச்சு. பொங்கலுக்கு சாம்பார் இல்லாமல் அவனுக்கு இறங்கலை, எப்படியோ அந்த பருப்பை வச்சு மேனேஜ் பண்ணி ஊட்டி அனுப்பிச்சி விட்டாச்சு. அவனை விட்டு வர கேப்பில் வந்து சாம்பாரும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். வரும்போதே வடையும் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து அவனை அனுப்பிச்சி விட்டுட்டு நல்லா வந்து பொங்கல், சாம்பார், வடை, சட்னிலாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு அன்றைக்கி வந்து கோஸ்டர் வந்து ரெண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரெண்டு கலர் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பிங்க் கலர் கேட்டிருந்தாங்க. ஸோ பிங்க் கலரும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மதிய லஞ்சுக்கு நல்லா நிறைய காய் போட்டு சாம்பார், கேரட், முட்டைக்கோஸ் பொரியல், கீரை இதெல்லாம் வச்சு ஹெல்த்தியாக சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி இந்த ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணணும். டேரக்ட் பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இல்லை எனக்கு கொரியர் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வரும். அதனால தான் எல்லாருமே வெப்சைட் ஓப்பன் பண்ணுறாங்க போல். நானுமே கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.